அபின ஒழிப்போம் ஹெராய்னா ஒழிப்போம்ன்றது எங்கய்யா ஒழிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்க வேண்டியது தேவைப்படும் திரிக்க வேண்டியது அவனுக்கு எப்படி தெரியும் பார்த்துட்டியா காசி அப்பம் பாத்திர கடையில இருந்து ஒருத்தவன் கப்பு வாங்கிட்டு வந்தான் சார் உலக கோப்பையில போய் நான் ஜெயிச்சிருக்கேன் அவன் தான் அன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டா பின்னனே செஞ்சான் சர்க்கரை நாற்காலி கிரிக்கெட்டிற்கான இந்திய அணி கேப்டன் என கூறி வளம் வந்திருக்கிறார்

அப்படின்னா அதோட நிப்பாட்டத கூட பரவாயில்ல நயன் தரவ அனுப்பிச்சா கூட்டம் வரும் சன்னி லியோன் வந்தா கூட்டம் வரும் இது ஒரு பேச்சு இல்ல அது ஜோக் இல்ல ரொம்ப எரிச்சலா இருக்கு நாங்க எங்க தளபதியை பத்தி வீட்டுல உட்காந்து எங்க அக்கா கூட எங்க அம்மா கூட என் பொண்டாட்டி கூட புள்ள கூட உட்காந்து பேசுவோம் நீ அதே மாதிரி சன்னி லியோனை பத்தி கூட்டுல உட்கார்ந்து பேசுவியா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பாளர் அடிச்ச மாதிரி இருக்கடா மாதிரி இல்ல உண்மையிலேயே செருப்பாளர் தான் அடிச்சது கேசரி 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 நாங்க ஏப்பா இந்த கேசரிய பார்த்தா பூரா பையிலும் பயப்படுறியே எல்லாரும் சுகர் பேஷண்ட்டாண்ணே ஓயாமல் ஒண்ணுக்கு வரும்னு டேய் சும்மார்ரா நான் நொந்து போயிருக்கேன் விஜய் அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னா அது பேசுறாரு சரி நான் ஒன்று செய்யுமா அன்பு தம்பிகளே அண்ணனை வலசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் எல்லோரும்

நீ மராட்டிய நீ பச்சை தமிழ் இல்லாததுல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாப்பேக்கு போக்குவரத்துமா இருந்தாங்க தாத்தா கூட ஒண்ணும் வார்த்தா தப்பிச்சிருக்கணும் இல்ல தாத்தா தப்பிச்சிருக்கணும் அவர் ஒரு கன்னடரு அவர் ஒரு இது அவரை பத்தி பேசினாலும் பரவாயில்ல எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க தனுஷ பத்தி பேசினீங்க மருமகன் தனுஷு ஒரு முண்டாட்டி கட்ட நம்ம ஊர் குண்டாட்டி படம் கட்டி அமலாபா தாய் வந்து அத்தோபா தாயாத்துக்கிட்டிருக்கான் அந்த கண்ணிக்க வகைல உன் மக சௌந்தர்யா

கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்ட கால் மயிலுக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்தன் பேசியது யாரு நல்ல கண்ணுக்கு கால் கட்ட பெறுவானு கால் கட்ட மயிலித்தா கருணாநிதியேட்டான் என் கேப்டன் தண்ணி சீமான் சீமான் நீ பழைய சாமான் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தார் இப்ப பார்த்தேன் அண்ண சொன்ன கேட்டுக்கணும் அண்ணன் சொன்ன மாதிரி

இன்சல்ட்டிங் இப்போ ரவுடிங்கெலாம் என்ன பண்ணுவாங்க தெரியலையே ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தால் உதயநிதி அவர்கள் இந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு வருவார் அண்ணன் திருமாதா சொன்னாரு திமுக ஒரு கொடிய விஷ பாம்பு கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும் கலந்து இருக்கக்கூடிய பாம்பு அவர் பக்கம் நமக்கு போக மாட்டோம் யாரை நம்புறேன்னே தெரியல சிட்டி இப்படி பண்ணிட்டாங்க வைகோ ஸ்டாலின்னா எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது இனமான உள்ளவன் தன்மான உள்ளவன் உயிருள்ள வரைக்கும் இந்த திமுக நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார் இப்போ உங்களுக்கு என்ன இல்லைன்றது அவர் சொல்லணும் அதெல்லாம் சிரிச்சுக்கணும் அது வந்து ரொம்ப எப்படி சொல்றது தனியா உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சிட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூடாது அண்ணன் கமலஹாசனை பத்தி நான் சொல்ல தேவையில்லை தாரசில எடுத்து புதுசாக ஒரு விளக்கம் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன் இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டது வரைக்கும் திமுக அளித்துதான் வரலாறு சரிசமமாக இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டு எங்க இருக்கு சொல்லுங்க இந்த தை பிறந்த பிறகு வழிபுறக்கும் நிச்சயமாக தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்